ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sai Sri Priya channel. நம்மளோட பிரியா சத்து சமையலோட வே கருப்பு கவுனி weight loss powder, sprouted health mix, sprouted ragi, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷியக்காய் பவுடர். அடுத்து நம்ம நியூவாக ஜா ட்ரா லான்ச் பண்ணுறது ABC malt. ABC மால்ட்டில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதை பற்றி தான் இன்றைக்கி எப்படி செய்கிறோம் அப்படின்றத உங்ககிட்ட நான் சொல்ல போகிறேன். எல்லாமே வந்து ஆப்பிள் வந்து அரை கிலோ, கேரட் அரை கிலோ, பீட்ரூட் அரை கிலோ, எல்லாமே அரை அரை கிலோ, காய் பழம் எல்லாம் சேர்த்து ஒன்றரை கிலோ. இது எல்லாமே நல்லா சுத்தமாக கழுவி தோல் சீவிட்டு நல்லா சீவி எடுத்துக்கோங்க. சீவ முடியலன்றவங்க சின்ன சின்னதாக கட் பண்ணியும் எடுத்துக்கலாம். இது எல்லாமே சீவி ரெடி பண்ணி வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்து ஒரு தனியாக கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு மட்டும் தனியாக செய்யணுன்னா ஒரு கேரட், ஒரு பீட்ரூட், ஒரு ஆப்பிள் இதை மட்டும் வச்சு செய்யலாம். இப்போ நான் வந்து நிறைய பேருக்கு செய்கிறேன் அப்படின்றதால நான் வந்து எனக்கு ஒரு நாலஞ்சு ஆர்ட்ரு இருக்குது ABC malt, அதுக்காக நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஒன்றரை கிலோ வந்து காய்ப்பழம் எடுத்திருக்கேன். அது ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். இது கூடவே நூறு பாதாம், நூறு முந்திரி, பதினஞ்சு கிராம் ஏலக்காய். இதை எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு தனியாக ஆற வச்சுடுங்க. ஆற வச்ச பிறகு தான் நம்ம கொர கொரன்னு அரைக்கணும். அதுக்கு முன்னே ஆறுறதுக்கு முன்னாடி அரைச்சிங்கன்னா அதுலேருந்து எண்ணெய், பாதாம்லேருந்து எண்ணெய் வந்து வர வர ஆரம்பிச்சிடும். ஆற ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை தனியாக வச்ச பிறகு இரும்பு வாணலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம வேறு எந்த வாணலும் யூஸ் பண்ணும்போது அடி பிடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் இரும்பு சட்டியில் நம்ம செய்யும் போது ரொம்ப ரொம்ப அருமையாகவும் வரும், மால்ட்டு ரொம்ப சுவையாகவும் இருக்கும். இப்போ தனியாக ஒரு கடாயில், இரும்பு கடாயில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, பீட்ரூட்டு, கேரட்டு, ஆப்பிள், அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கைவிடாமல் கலக்கிக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா கைவிடாமல் கலக்கும் போது எல்லாம் மிக்ஸ் ஆகி தண்ணிலாம் பிரிஞ்சு ஒரு ப நிலைக்கு வரும்போது அந்த சமயத்தில் நம்ம ஒன்றரை கிலோ நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கணும். நாட்டு சர்க்கரை சேர்த்த பிறகு கொதிக்க ஆரம்பிக்கோங்க. அந்த சமயம் வந்து மூடி போட்டு லைட்டாக மூடி போட்டு, ரொம்ப மூடி போட்டு மூடிடக்கூடாது, நம்ம கிளறிக்கிட்டேவும் இருக்கணும். லைட்டாக மூடி போட்டு மூடிட்டீங்க அப்படின்னா அந்த கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம மேலே படாது. ஏன்னா இது பாகுலையா, வே சர்க்கரை வே நாட்டு சர்க்கரை கலந்துருக்கிறதால இது பாகு மாதிரி கொதிக்கும் போது நம்ம ஸ்கின்ல பட்டுது அப்படின்னா கொப்பளம் போட்டுரும். கண்டிப்பாக இதை சேஃபாக செய்யணும். மறக்காமல் மூடி போட்டு கிளறிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு கண்டிப்பாக ரெண்டு ஆள் கண்டிப்பாக தேவைங்க. ஏன்னா ரொம் ரெண்டு ஹவர் ஆகும் இது செஞ்சு முடிக்க. ரெண்டு ஹவர் ஆகும், ஆற வைக்கிறதுக்கு ஒரு ரெண்டு ஹவர் ஆகும். மேக்ஸிமம் வந்து ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட ஆகும் இந்த மால்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு. நீங்கள் இது செய்யறதுக்கு பொறுமையை கண்டிப்பாக முக்கியங்க. அவசரப்பட்டால் எதுவுமே செய்ய முடியாது. பொறுமையாக நீங்கள் செய்யும் போது மால்ட்டு வந்து அருமையாக வருங்க. நான் எப்படி வந்து செய்கிறேனோ அதே மாதிரி பக்குவத்தில் நீங்கள் செய்யும் போது குழந்தைங்களுக்கு மால்ட்டு ரொம்ப சுவையாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இப்போ மால்ட்டோட பெனிஃபிட்ஸ் பார்க்கலாமா? குழந்தைங்க வெயிட் கெயின் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த abc malt கொடுக்கலாம். டீ காஃபி குடிக்கிறாங்க குழந்தைங்க, இல்லை பூஸ்ட் ஹார்லிக்ஸு, அப்புறம் வந்து தேவையில்லாத கெமிக்கல் கலந்த ப்ராடக்ட்லாம் வந்து குழந்தைங்க கொடுக்கறத தவிர்த்துட்டு இந்த மாதிரி இயற்கையாக நமக்கு கிடைக்கிற காய் பழங்களை வச்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாகவே இருக்குது. கண் பார்வை வந்து குறை, இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு செல்ஃபோனுக்கு நிறைய குழந்தைங்க அடிக்ட் ஆகிட்டாங்க. அதனால் கண்ணாடி போடுற குழந்தைங்களும் இருக்காங்க. அதனால் இதில் கேரட் சேர்த்துருக்கிறதால கண் பார்வைக்கும் ரொம்ப நல்லது. ஆப்பிள் வந்து விட்டமின் இருக்குது அதில், அதில் பீட்ரூட்டில் வந்து இரும்பு சத்து இருக்குது. ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கவங்க பீட்ரூட்டை கலந்த இந்த abc malt ஐ எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வந்து குழந்தைங்களுக்கும் ஹீமோக்ளோபின் டெவலப் ஆகும். நான் பண்ணிகிட்ருக்க மாதிரியே மூடி போட்டு கொஞ்சமாக திறந்து கைவிடாமல் கிளறிக்கிட்டே தாங்க இருக்கணும். அதுக்கப்புறம் என்ன ஹெல்த் பெனிஃபிட்ஸ் பார்த்தீங்கன்னா, ஹீமோக்ளோபின் டவுனாக இருக்கவங்க கண்டிப்பாக இந்த abc malt எடுத்துக்கலாம். ஃபேஸ் வந்து க்ளோ கொடுக்கும். ஃபேஸ் ரொம்ப டல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் காலையில் abc malt பாலில் கலந்து குடிச்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக இதுக்கு ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஹேர் க்ரோத் ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த abc malt எடுத்துக்கலாம். இதை யாரெல்லாம் குடிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு மாதத்துலேருந்தே குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாங்க. எட்டு மாதத்துல இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் குடிக்கலாம். ஆனால் சுகர் பேஷண்ட் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா இதில் நாட்டு சர்க்கரை கலந்துருக்கிறதால சுகர் பேஷண்ட் குடிக்க வேண்டாம். மற்றபடிக்கு எல்லாருமே இந்த மால்ட்டை எடுத்துக்கலாம். டீ காஃபியெல்லாம் வெறும் வயிற்றில் குடிக்காதீங்க, ரொம்ப ரொம்ப அன்ஹெல்த்தி. அதுவும் வயிறுக்கு சேராது. வெறும் வயிற்றில் நிறைய பேர் டீ காலையிலேயே குடிப்பீங்க, அது வந்து செட் ஆகாது. அதனால் நீங்கள் ஒரு கிளாஸ் பாலில் ரெண்டு ஸ்பூன் ஏபிசி மால்ட்டு கலந்து நீங்கள் குடிக்கும் போது ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் அதிகமாகவே இருக்குது. இப்போ பார்த்தீங்களா, நான் வந்து அந்த பவுட்ரு போட்டு பாதாம்லாம் அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதை கலந்து நான் இப்போ கைவிடாமல் கட்டி இல்லாமல் கலந்த பிறகு இந்த கொதி எல்லாமே அடங்கிடும். கொதி அடங்கின பிறகு பார்த்திங்கன்னா திரும்பவும் நம்ம பதம் வர வரைக்கும் கிளறிக்கிட்டே தாங்க இருக்கணும். கொஞ்சம் கூட நம்ம மிஸ் பண்ண அடி பிடிக்காமல் நம்ம கிளந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த பதம் வந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம கைவிடாமல் கலக்கிட்டே இருக்கும் போது கொதி நின்ன பிறகு இந்த தவால கடாயில் வந்து ஒட்டாத அளவுக்கு நம்மளுக்கு சுருண்டு வரும். இந்த ஸ்டேஜ் தான் வந்து நம்ம இறக்க வேண்டிய ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. ஃபேனு போட்டு விட்டுடலாம். ரெண்டு ஃபேன் இருந்தால் கூட போட்டுக்கோங்க. ஏன்னா இதை வந்து ஆற விட்ட போது தான் நம்மளுக்கு அந்த பவுட்ரு மாதிரி கிடைக்கும். இதை வந்து திரும்பவும் வந்து ஒரு எப்படியும் வந்து டூ ஹவர்ஸ் கிட்ட ஆகும். இதை வந்து இந்த மாதிரி கலந்துக்கிட்டே இருக்கணும். இன்னொரு ஆள் இருந்து நம்ம வடை சட்டியை பிடிச்சிக்கணும். ஒருத்தவங்க என்ன பண்ணணும், கழுவி விடாமல் கலந்துக்கிட்டே இருக்கணும். இது பாகுன்றதால ரொம்ப கட்டியாக வரும். கிளறவே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். கிளற கிளற கிள ரொம்ப டைட் ஆகிட்டே இருக்கும். அதனால் கிளறும் போது கவனமாக கிளறுங்க. தூ பாருங்கள், கீழே தரையிலலாம் பார்த்தீங்கன்னா நிறைய படிஞ்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய தெளிக்கும். நம்ம வந்து ஸ்கின்ல படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஆறும்போது ஒருத்தர் பிடிச்சிக்கணும். தோசை மாதிரி இந்த மாதிரி ஒரு ரவுண்டாக சர்க்கிளாக அப்படியே வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்கும் போது ஆற ஆற ஆறி ஆறி வரும். இது ஆறி வந்த பிறகு பார்த்திங்கன்னா பவுட்ரு பவுட்ரு மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இதை வந்து விடாமல் கிளறிட்டு தாங்க இருக்கணும். நெக்ஸ்ட்டு இதில் நம்ம கேஷ்யூ நட், ஆல்மண்ட் இதெல்லாம் சேர்த்துக்கிறதால ரொம்ப ரொம்ப குழந்தைங்க விரும்பி குடிப்பாங்க. வாசனையாகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். வீட்டில் செஞ்ச முடிஞ்சவங்க கண்டிப்பாக இந்த ஏபிசி மால்ட்டை வீட்லேயே ட்ரை பண்ணுங்கள். அப்படி முடியாதவங்க எங்ககிட்ட நாங்கள் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய பேருக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கும் வேணும்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், கண்டிப்பாக வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஆரோக்கியமாகவும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலாகவும் எந்த கெமிக்கலும் ப்ரிசர்வேட்டிவும் கலக்காமல் நம்ம ஹோம்மேடாக என்னோடய குழந்தைங்களுக்கு நான் செஞ்சு கொடுக்குற பக்குவத்தில் செஞ்சு கொடுத்துட்ருக்கேங்க. அதனால தான் எனக்கு அவ்வளோ கஸ்டமர் நல்ல ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆறின பிறகு இந்த ஸ்டேஜில் இருக்கும். இதை மிக்சியில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டணும் அப்படின்னா நம்மளுக்கு தூளாக கிடைச்சிரும். காஃபி தூள் மாதிரி கிடைக்கும். அதை நம்ம ஏர்டைட் கண்டெய்னரில் கிளாஸில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு ஃபைவ் மந்த்ஸ் சிக்ஸ் மந்த்துக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை என் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்டு நான் கொடுக்க போகிறேன். அவங்களோட ரிவ்யூவை பார்க்கலாமா வாங்க. இது எப்படி குடிக்கணும் அப்படின்னா ஒரு கிளாஸ் பாலில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் வந்து ஏபிசி மால்ட்டை கலந்து நல்லா அடி அடியில் வந்து தங்காமல் நல்லா கிளர்னா நல்லா ஆற்றி குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஏபிசி மால்ட்டு ரெடி. இதை என்னோட பையனுக்கு கொடுத்தங்க. அதோட ஃபீட்பேக்கை பாருங்கள். என்னோடய பையன் இதை குடிச்சிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குமா, இனிமேல் எனக்கு இதே ஏபிசி மால்ட்டை கொடுங்க அப்படின்ட்டு விரும்பி கேட்டான். விரும்பி கொடுத்துருக்கேன். இனிமேல் தினமுமே வந்து என்னோடய பையனுக்கு இதுதான் வந்து வெறும் நாடு சக்கரை கலந்து குடிக்கிற பையனுக்கு நான் இதுதான் இனிமேல் கொடுக்க போகிறேன். ஏபிசி மால்ட் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. உங்களுக்கு வேணும்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். Thank you supporting me.